வணக்கம், வெப்துனியாவின் cini papcorn. தனுஷ்க்கு ஜோடியான மடோனா செபாஸ்டின். தனுஷ் இயக்குனராக அறிமுகமாகிற படம் பவர் பாண்டி. இதில் ராஜ்கிரண் நாயகனாக நடிக்கிறாரு. இந்த படத்தில் தனுஷ் கெஸ்ட் ரோலில் வராரு. அதில் அவருக்கு ஜோடியாக மடோனா செபாஸ்டின் நடிக்கிறாங்க. புரட்சி வீரனாக மாறிய பருத்தி வீரன். காஷ்மோரா படத்து மூலயமா Karthick வந்து புரட்சி வீரனுங்கிற பட்டம் பெற்றிருக்கிறாரு. காஷ்மோரா படம் பெரிய பிரம்மாண்டமான அளவில் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துக்கு ரொம்ப எதிர்பார்ப்பும் இருக்குது ரசிகர்கள் மத்தியில். சென்னையில் சாலை ஓரங்களில் இருக்க பேனர்களில் Karthick வந்து Puratchi veeran அப்படிங்கிற பெயரோட பேனர்கள் போஸ்டரும் நிறைய ஒட்டப்பட்டிருக்கு. பைரவா படப்பிடிப்பு பலத்த பாதுகாப்போட நடந்து வருது. விஜயோட 60வது படமான பைரவா பரதன் இயக்கத்தில் தயாராகி வருகிறது. கீர்த்தி சுரேஷ் முதன் முதலாக விஜயோட இணைந்து நடிக்கிறாங்க. இந்த படத்தோட இறுதி கட்ட படப்பிடிப்பு தான் இப்போ நடைபெற்று வருது. படத்தோட ஒரு பாடல் காட்சி சுவிட்சர்லாண்டில் படமாக்கப்பட்டு வருது. இந்த பாடல் காட்சியோட படப்பிடிப்பு இணையதளத்தில் வெளியாகி படக்குழுவினரை மிக அதிர்ச்சியில் ஆழ்த்திடுச்சு. இதனால இப்போ இந்த படப்பிடிப்பு வந்து ரொம்ப பாதுகாப்போட நடைபெற்று வருது. வரவு செலவுகளை இணையதளத்தில் வெளியிட்ட நடிகர் சங்கம். தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் சிசிஎல் கிரிக்கெட் போட்டி நடத்தப்பட்டது. அதில் ஊழல் நடைபெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டது. அதற்கு நடிகர் சங்க செயலாளர் விஷால் சிசிஎல் கிரிக்கெட் போட்டி வரவு செலவுகளுக்கு முறையான கணக்கு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதன்படி இன்று சிசிஎல் கிரிக்கெட் போட்டியின் வரவு செலவுகளை நடிகர் சங்கத்தின் சமூக வலைத்தளத்துல வெளியிட்டிருக்காங்க. நடிகர் சங்கத்தோட பொருளாளர் நடிகர் Karthick இந்த வரவு செலவுகள் கணக்கை இணையதளத்துல வெளியிட்டிருக்காரு. மேலும் பல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளஸ் கீழே இருக்க லைக் பட்டனையும் மறக்காம அழுத்திடுங்க.